சிறுகதை என்னை மன்னித்து விடு. கோயிலை நெருங்கியதும் அந்த பெட்டிக்கடை ஓரத்தில் அவனை பார்த்து விட்டாள் அனு. திக்கென்றது மனம். வந்திருக்கிறாள், அவள் தனியாக வந்திருக்கிறாள். கோயில் அப்படி ஒன்றும் அதிகமாக கூட்டம் இல்லை. அவன் பார்த்துவிடப் போகிறானோ என்ற அச்சத்தில் தலை குனிந்தபடி வேகமாக கோயிலை நெருங்கினாள். வீட்டை விட்டு புறப்படும் போது அம்மன் நினைவு வந்ததே தவிர இந்த வில்லன் நினைவு வரவே இல்லை அவளுக்கு. வெள்ளி செவ்வாய் தவறாமல் கோயிலுக்கு வருவாள் அனு. அம்மாவும் துணைக்கு வருவதுண்டு. இன்னும் 2 நாள்தான் இருக்கிறது அனுவின் திருமணத்திற்கு. திருமணம் ஆகி புகுந்த வீடு போய்விட்டால் கோயிலுக்கு வர முடியாதே என்று அம்மாவிடம் சொல்லிவிட்டு தனியே வந்துவிட்டாள். இங்கே இவன் அம்மாவோடு வரும்போதெல்லாம் ஏதாவது அனுவிடம் வம்பு வளர்க்காமல் இருக்க மாட்டான். மனதுக்குள் பெரிய கதாநாயகன் என்ற நினைப்பு அவனுக்கு. அம்மா அவன் குறும்புகளை பொறுக்க முடியாமல் கேட்டே விட்டாள். ஏன் தம்பி, உனக்கெல்லாம் கூட பிறந்தவளே இல்லையா? கோயிலில் வந்து கல்யாணமாகாத பெண்ணிடம் வம்பு வளர்க்கிறியே? அதற்கு அவன் சொன்னது இன்னும் அவள் நினைவில் நிற்கிறது. கல்யாணமான பெண்ணிடம் வம்பு வளர்க்க முடியுமா? நானும் கூட பிறந்தவளாகத்தான் நினைக்கிறேன் என்று இரட்டை பொருளில் சொல்லிவிட்டு சிரித்தான். அம்மா சத்தம் போடாமல் துப்பிவிட்டு நகர்ந்தாள். வீட்டிற்கு போய் அனுவின் அப்பாவிடம் அவனை பற்றி சொல்லிவிட்டாள். அனுவின் அப்பா அடக்க முடியாத கோபத்துடன் அவன் வீட்டிற்கே சென்று முறையிட்டார். அவனுடைய அப்பா தன் மகனை கண்டிப்பதாக சொல்லி ஆறுதல் சொன்னார். என் பையனை நான் கண்டிச்சிடுவேன். ஊரில் இருக்க பிள்ளைகளை யார் கண்டிக்கிறது? ஒவ்வொரு வீடா நீங்கள் போய் கண்டிக்க முடியுமா? காய்ந்த மரம் கல்லடிப்படுவதும் கன்னிப்பெண் சொல்லடிப்படுவதும் இயற்கைதான் என்றும் சொல்லிவிட்டார். அனுவின் அப்பா விழித்து கொண்டார். அனு கோயிலுக்குள் சென்று அம்மன் சன்னதியில் அர்ச்சனை செய்துவிட்டு பிரகாரம் சுற்றி வந்தாள். வடக்கு பிரகாரத்தில் அவன் நின்றிருந்தான். அனுவை எதிர்நோக்கி தனியாக காத்து கொண்டிருந்தான். அனு கண்டும் காணாதவளாய் தலை குனிந்து தலை நிமிராமல் அவனை கடக்கும்போது கொஞ்சம் நில்லுங்க குரலில் அன்பு பொங்கியது. அனு வேகமாக நடக்கத் தொடங்கினாள். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை திருமணம்னு அறிந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். அனு அவனது பேச்சை கேட்க விரும்பாமல் நடையை விரைவுபடுத்தினாள். தயவு செய்து நீங்கள் என்னை மன்னிக்கணும். அவன் குரலில் வேண்டுதல் தெரிந்தது. அனு நிற்காமல் நடந்து கொண்டே இருந்தாள். அவன் தொடர்ந்து வருவதும் நிற்கவில்லை. பேசிக்கொண்டே வந்தான் அவன். நான் உங்களிடம் எத்தனையோ முறை வம்பளந்து உங்கள் வெறுப்புக்கு ஆளாகி இருக்கிறேன். நான் வேண்டுமென்றுதான் அப்படி நடந்தேன். ஒரு நாள் உங்கள் தோழியோடு கோயிலில் பேசிக்கிட்டு இருந்தீங்களே, நினைவிருக்கா? என்னோட படித்த எல்லா பெண்களுக்கும் திருமணம் ஆகிவிட்டது. எனக்கு மட்டும் இன்னும் இல்லைடி. இதெல்லாம் என் அப்பாவுக்கு தெரியணும். பொறுப்பில்லாத அப்பா, ஊமை மாதிரி அம்மா. என் கல்யாணம் அவ்வளவு சீக்கிரம் ஆகிடுமா? இப்படியெல்லாம் நீங்கள் பேசியதை நானும் கேட்டேன்.
அவன் சொன்னதை கேட்டு அனுவின் நடை மெல்ல தளர்ந்தது. அதனால்தான் நான் அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன். எனக்கு பயந்தாவது உங்கப்பா உங்களுக்கு விரைவில் திருமணம் ஏற்பாடு செய்வார்னு நினச்சி தான் அப்படி நடித்தேன். அது தவறு என்றால் என்னை மன்னித்திடுங்க. அவன் சொல்லிவிட்டு அவளை தாண்டி நடந்தான். நிமிர்ந்து பார்த்த அனு கண்ணீரால் அவனை மன்னித்தாள்.